அன்பர்களே வணக்கம். இந்த மாதம் கார்த்திகை மாதம் அனைவருக்கும் தெரிந்தது. இந்த கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்பு தீப திருநாள். தீப திருநாள் வந்துட்டு நமக்கு ஒரு உண்மையை சொல்லும். எப்பொழுதுமே எல்லா பண்டிகைகளும் எல்லா விசேஷங்களும் ஒரு நன்மையான காரியத்தை முன்னிட்டு தான் நம் முன்னோர்கள் வச்சுருக்காங்க. அது வந்துட்டு நமக்கு உலக அளவில் விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஆன்மீக ரீதியாக இருந்தாலும் சரி, இரண்டுக்கும் பலாபலன்கள் ஏற்படும் வகையில் தான் ஒரு விழாவே இருக்கும். அப்படி இந்த கார்த்திகை தீப திருநாள் பொதுவாகவே வந்து இந்த மழை காலங்களில் பயிர்களில் பூச்சிகள் ஏற்படும். அந்த பூச்சிகள் வந்து பயிர்களை சேதப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு இரவில் வந்து தீபங்களை ஏற்றும் பொழுது அந்த வயல்வெளியில் இருக்க பூச்சிங்கள்லாம் வந்துட்டு அந்த தீபத்தை நோக்கி வந்து விழுந்து இறந்துடும். அதனால் வந்து ஒரு இன்றைக்கி வந்து பூச்சி பிடிக்கிறதுக்குன்னு ஒரு பெட்டிகளெல்லாம் செஞ்சு அங்கங்கே வந்து வண்டுகளெல்லாம் பிடிக்க வயலில் கட்டுறது உண்டு. அந்த காலத்தில் வந்துட்டு இது மாதிரி தீபங்களை ஏற்றும் பொழுது அந்த விளக்கின் ஒளிச்சி வெளிச்சத்துக்காக அந்த பூச்சிகளெல்லாம் வந்து விழுந்து இறந்துடும். பயிர்களை காப்பாற்றுறதுக்கு ஏற்படுத்தப்பட்டத விஷயமாக இருக்குது. அதே சமயத்தில் கோயிலில் பொது இடத்துல சொக்கபானம்னு கொ கொளுத்துவாங்க. அப்போது வந்து மிகப்பெரிய ஒரு வெளிச்சம் தென்படும். எங்கே இருக்க பூச்சிகளும் வந்து அந்த சொக்கபானத்தில் வந்து விழுந்து இறந்துடும். இது வந்துட்டு ஒவ்வொரு ஊர்களிலும் கிராமங்களிலும் அவங்கவுங்க அதை செய்யும் பொழுது பூச்சிகளுடைய எண்ணிக்கை குறையும். இன்றைக்கி அதனுடைய நிலவரம் வேறு. இப்போ பூச்சிகளும் வந்து ரொம்ப அறிவாளி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எதுவும் வந்துட்டு வருவதில்லை. ஆனால் அந்த காலகட்டத்தில் வந்து விளக்கின் வெளிச்சம் எதுவும் கிடையாது, ஸ்ட்ரீட் லைட்டு எதுவும் கிடையாது. அவங்கவுங்க வீட்டில் வந்துட்டு அகல் விளக்கு ஏற்றுறது தான் அந்த விஷயமாக இருக்கும். உலக அளவில் விஷயங்களாக இருக்கக்கூடியதை நான் இப்போ சொன்னேன். ஆன்மீக விஷயமாக என்னன்னு சொன்னால், சிவபெருமானுடைய நெற்றிக்கண்கள் திறக்குது, தீப்பொறிகள் வந்து வெளிப்படுது. அந்த தீப்பொறிகள் வந்துட்டு ஆறு தாமரைகளை வந்துட்டு தாங்குது. அதாவது இதில் வந்து சிவபெருமான் நம்ம உடம்புல வந்து ஏழு சக்கரங்கள், ஆறாவது சக்கரம் வந்து நெற்றிக்கண். நெற்றிக்கண்லேருந்து வெளிவரக்கூடிய தீப்பொறியானது ஆறு மூலாதாரத்திலிருந்து ஆறு சக்கரங்கள். அந்த ஆறு சக்கரங்கள் தான் ஆறு தாமரை வடிவங்களாக சொல்லப்படுகிறது. அந்த ஆறு தாமரை வடி வடிவத்தில் வந்துட்டு இந்த தீப்பொறிகள் வந்து தாங்குவதாகவும், இந்த ஆறையும் வந்து கார்த்திகை பெண்கள் வளர்த்ததாகவும், அந்த ஆறு சக்தியும் அந்த தீப்பொறிகளையும் ஆறு குழந்தைகளும் ஒன்று இணைக்கும் பொழுது முருகப்பெருமான் ஆனதாகவும் வந்து ஐதீகம் சொல்லப்படுது. இதனுடைய அர்த்தங்கள் என்ன என்றால், மூலாதாரத்திலிருந்து ஆக்ஞை வரை இருக்கக்கூடிய சக்கரங்களை ஒன்று இணைக்கும் பொழுது உன்னுள் ஒரு தீப திருநாள் நீ காண்பாய். இதுதான் ஆன்மீக விளக்கம். நீ எப்போ வந்துட்டு உன் மூலாதாரத்திலேருந்து நெற்றிக்கண் வரைக்கும், அதாவது ஸ்பைனல் கார்டு, அதில் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு ஒரு லிங்கேஜ் சக்கராஸ், அந்த மாபெரும் சக்தியை, குண்டலினி சக்தியை நீ வந்து மேல் நோக்கி உன்னை எழுப்பி கொண்டா மிக பெரும் ஒரு ஜோதியை நீ காண்பாய். இதுதான் தீப திருநாள். நம்ம வந்துட்டு என்ன பண்ணோம்னா, அது மாதிரி தியானம்லாம் பண்ண முடியாது. எப்போதுமே நம்ம வந்து ஒரு சப்ஸ்டியூட்டு பார்ப்போம். யோக பயிற்சிக்கு பதில் இது மாதிரி தன்னுள் காண வேண்டிய ஆத்ம தரிசனத்தை, ஆத்ம தீபத்தை விட்டு விட்டு நாம் வெளியில் வந்து ஒரு தீபத்தை ஏற்றுறோம். அட்லீஸ்ட் சிம்பாலிக் நம்ம வந்துட்டு ஒரு ஒளியை வந்துட்டு இது பண்ணுறோம். இது வந்து ஆன்மீக விளக்கம். இப்போ வந்துட்டு உலகில் இறைவனுடைய சக்திகள் வந்து பரிபாலனம், அதாவது பிரகாசிக்கக்கூடிய இடங்கள் இல்லை பூக்கக்கூடிய இடங்கள்னு கூட சொல்லலாம். அது மாதிரி இந்த பிரபஞ்ச சக்தி ஒரு சில இடங்களில் வந்துட்டு ஒளிர் விடும், அதாவது என்லைட்டனாக இருக்கும். அது மாதிரி வந்து ஜப்பானில் வந்துட்டு ஒரு மலைகள் இருப்பதாகவும், நம்ம பாரசீக மெசபடோமியா ஏரியா பகுதியில் வந்து மோசஸ் காலத்தில் வந்து ஒலிவ மலை இருந்ததாகவும் சொல்லப்படுது. அதே காலந்தொட்டு நம்மளுடைய நாட்டில், தமிழ்நாட்டில் திருவண்ணாமலையை சொல்கிறது வழக்கம். அந்த திருவண்ணாமலையும் என்லைட்டனான ஒரு மலை வடிவம், அதாவது ஒளி பொருந்திய மலை. நம்ம வந்துட்டு யாருமே அந்த உச்சியை வந்து நோக்கிறது இல்லை. அந்த உச்சியை வந்து கூர்ந்து சில நாட்கள், சில மணி நேரங்கள், அதாவது சில துளிகள் நம்மளால் சிந்திக்க முடியுமானால், அதை உற்று நோக்க முடியுமானால் நம் கண்களுக்கு ஒரு பேரொளி அந்த மலையின் சிகரத்தில் தெரியும். அத்தகைய பேரொளி தான் நம்மை ஒரு சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு இயற்கையாக ஒரு பொருள் எப்படி இத்தகைய ஒரு ஒளியை பிரவாகிக்க முடியும் என்பது அந்த மலையினுடைய தெய்வீகத்தன்மையை இது பறைச்சாற்றுகிறது. இதனால தான் எண்ணற்ற சித்தர்களும் முனிவர்களும் வந்து திருவண்ணாமலை அடிவாரத்தில் இருக்கிறாங்க. அது சிவஸ்வரூபமாகவே நினைக்கிறாங்க. அப்போது அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஒரு திருவண்ணாமலையை நம்ம வந்துட்டு நம்ம ஊன் கண்களுக்கு அந்த ஜோதி தெரிவதில்லை. தெரியாத காரணத்தினால நம்ம ஒரு முறையாவது வாழ்க்கையில் அந்த மலையினுடைய சிகரத்தை பார்த்து மேல் நோக்கி ஒரு வணக்கம் செலுத்தணும், அதை அண்ணாந்து பார்க்கணுன்றதுக்கோசம் இந்த கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பரணி முடிஞ்சு கார்த்திகை வரதில் மேலே வந்து எண்ணெய் கொப்பரையில் தீபம் ஏற்றி தராங்க. அதாவது நமக்கு தெரியக்கூடிய ஜோதி அந்த விளக்கின் அந்த எண்ணெய் கொப்பரையினுடைய ஜோதி. ஆனால் நம் அக கண்களில் அந்த திருவண்ணாமலையை நோக்கினால் ஆத்ம ஜோதி, அந்த மலையினுடைய சொரூப ஜோதியை நாம் காண முடியும். எனவே அன்பர்களே, இந்த தீப திருநாளில் நீங்கள் அனைவரும் திருவண்ணாமலை சென்று அந்த அண்ணாமலையாரனுடைய சிகரத்தை நோக்கி தரிசனம் செய்து எல்லா நலன்களையும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று இந்த ஆத்மகுருவின் விருப்பம். ஜெய் விஜயி பவ.